நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
உலகமெங்கும் வாழ்கிற தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் பல்வேறு கட்டங்களாக இந்தியா முழுக்க நடக்க இருக்கிற இந்த தேர்தல் பரப்புரை தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தஞ்சு நாட்களாக நடந்தது. இந்த தேர்தல் களத்தில் நின்றவன் என்ற முறையில், மக்களோடு பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டவன் என்ற முறையில், நாம் தமிழ் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பல அரசியல் நிகழ்வுகளை, மக்களுடைய உணர்வுகளை, ஒரு கள அரசியல் என்ன எப்படி இருக்கிறது, ஊடக அரசியல் எப்படி இருக்கிறது, ஊடகங்கள் காட்டப்படும் அரசியல் என்ன, அதற்கு தலைகீழாக இருக்கக்கூடிய மக்கள் அரசியல், மக்கள் எதை நேசிக்கிறாங்க, எதை விரும்புறாங்க, எந்த மனநில மக்கள் இருக்கிறாங்க, உண்மையிலே இந்த தேர்தலை நேர்மையோடு எந்த கட்சிகள் அணுகியது, எந்த தலைவர் அணுகினார், தலைவர்கள் எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட பேசுறாங்க, எந்த பிரச்சனையை மையப்படுத்தி பேசுறாங்க என்பதை கூர்ந்து கவனிக்க முடிந்தது. என்னுடைய தனிப்பட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலமாக இந்த அரசியல் களத்துல நிற்கிறவன் என்ற முறையில், என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய அரசியல் பயணத்துல இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். தொடர்ச்சியா இதை வந்து கூர்ந்து கவனிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்திருக்கிறது. அதை வைத்து இந்த அரசியலை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நான் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையில் ஈடுபட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக பரப்புரையில் ஈடுபட்டேன். ஆனா அந்த களமும் இந்த களமும் இந்த காலமும் மக்களுடைய பிரச்சனைகளும் மக்களுக்கு இருக்கிற அரசியல் முதிர்ச்சியும் மாறுபட்டு, தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, கருணாசின் ஆதரவு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று ஒரு கூட்டணி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், அவ சின்ன சின்ன அமைப்புகள் என்று அவங்க ஒரு கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, பாமக, ஜான் பாண்டியனுடைய தமிழக முன்னேற்ற கழகம், அதே போல ஒரு ரெண்டு மூணு அமைப்புகள். சரத்குமார் கட்சியை கலைத்து விட்டு பாரதிய ஜனதாவோடு சேர்ந்தார். ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட கட்சிகளுடைய கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி போட்டி போடுறாங்க. இந்த மூன்று கூட்டணிகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதியிலும் தனித்து, அந்த நாற்பது தொகுதியில் இருபது தொகுதியில் பெண்கள், இருபது தொகுதியில் ஆண்கள், பதினாறு மருத்துவர்கள், எட்டு பொறியாளர்கள், நான்கு முனைவர்கள், இரண்டு ஆசிரியர் பெருமக்கள், ஒரு ஜல்லிக்கட்டு போராளி, ஒரு இரண்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்று ஒரு படித்த பட்டாளத்தை, ஒரு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு இளைஞர்களை களத்தில் நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கிறது. இந்த தேர்தல் களத்தை நேர்மையோடு பார்க்கக்கூடிய, ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வெளிச்சம் இல்லை. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வெளிச்சம் இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சியில பணம் இல்லை. நாம் தமிழர் கட்சியிட்ட திமுகவில் இருப்பது போலவோ அதிமுகவில் இருப்பது போலவோ பாஜகவிடம் இருப்பது போலவோ பெரும் முதலாளிகளுடைய ஆதரவு, தனி தனியார் முதலாளிகளின் ஆதரவு, இல்லை ட்ரஸ்ட் பெயர்ல கோடிக்கணக்கான பணங்கள் இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சியுடைய அத்துணை கூட்டங்கள், சொல்லப்போனால் தெருமுனை கூட்டங்கள் தொடங்கி வீதி பரப்புரை வரைக்கும், திண்ணை பரப்புரை ஆரம்பித்து துண்டறிக்கையுடைய வடிவமைப்பு வரைக்கும் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு ஆர்கானிக்கா அண்ணன் சீமானுடைய பேச்சை எடுத்து போட்டா ஒரே நேரத்தில் லைவ்ல ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதை நம்ம பார்க்குறோம். ஒரு லைவ் போயிட்டு இருக்கும்போது டென் கே வாட்சிங் அப்படின்னு வருது பாலிமர்ல, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுல, நியூஸ் செவன்ல, புதிய தலைமுறையில் நம்ம பார்க்கும்போது. ஆனால் மற்ற தலைவர்கள் காசு கொடுத்து ப்ரொமோட் பண்றாங்க. கூகுள் ஆட்சென்ஸுக்கு மட்டும் திமுக ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு, இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு மட்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஐம்பதுல ஐம்பது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மில்லியன் அஞ்சு ஐம்பது லட்சம் பார்வையாளர்களை அந்த பாட்டு போய் சேர்ந்திருக்கிறது. ஆனா உண்மையிலேயே ஐம்பது லட்சம் பேர் அந்த பாட்டை கேட்டிருப்பாங்களா பார்த்துருப்பாங்களான்னா இல்லை. ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலையில பேசிக்கிட்டு இருக்காரு விழுப்புரத்துல, அவருடைய யூடியூப் சேனல்ல அது லைவ் செய்யப்படுகிறது. எம் கே ஸ்டாலின் ஐம்பத்தி மூணு பேர் லைவ், அதுல நான் மூணு ஐம்பத்தி மூணாவது ஆளு. அப்ப ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் அதை பார்க்குறாங்க. ஆனா அந்த பாட்டை மட்டும் ஐம்பது லட்சம் பேர் பார்த்தாங்க. அப்போ பணம் கொடுத்து ஒரு பாட்டை அவங்க வந்து வெற்றியடைந்தது போல காட்டுறாங்க. இந்தியாவிலே வந்து ஒரு first political song reach five million அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரெண்ட் பண்ணாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக அவங்க ஒரு ஐடி கம்பெனி, ஐபேக் போல இந்த பெண் போல அவங்க ஒரு ஐடி கம்பெனி வச்சிருக்காங்க. அந்த நிறுவனத்தின் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திமுக ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, கூகுள் ஆட்சென்ஸ் பண்றாங்க, தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, முழு பக்கத்துக்கு விளம்பரம் வருது. தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையில முழு பக்கம் விளம்பரம் கொடுக்கணும்னா நாலு லட்சம் ரூபாய். நடுப்பக்கத்துக்கு உள்ள போச்சுன்னா அது ரெண்டு லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், இருபத்தஞ்சாயிரம்னு குறையும். பத்திரிகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல உரையாற்றினார் அப்படின்னு செய்தி வரனா கூட காசு. இந்த இடத்துல அதிமுகவோட பேச்சாளர் வந்து பரப்புரை மேற்கொண்டார்னா காசு. மொத்தமா ஒரு பேக்கேஜ் மாதிரி அச்சு ஊடகங்களும் பேசுகிறாங்க, காட்சி ஊடகங்களும் பேசுகிறாங்க, யூடியூப்பும் பேசுகிறாங்க. இதுல சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துட்டா அவங்க ஒரு ஐநூறு ட்வீட்டு, நூறு ட்வீட்டு, ட்வீட்டு போடுறது காசு. ஃபேஸ்புக்கில் ஒரு நாலஞ்சு போஸ்ட் போடுறது காசு. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுற இந்த டிக்டாக்ஸ் இருக்காங்க இல்லையா, ஜிபி முத்து போன்ற டிக்டாக்கர்ஸ், அவங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுவாங்களாம், ஐம்பது ரீல்ஸா, அந்த ஐம்பது ரீல்ஸுக்கு அஞ்சு லட்ச ரூபாயாம். இப்படி பேக்கேஜ் பேக்கேஜா பேசி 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 சோசியல் மீடியா இருக்கக்கூடிய யூடியூபர்ஸு, ஃபேஸ்புக்கு, இன்ஃப்ளூயன்சரு, அதே போல வந்து இந்த ஆன்லைன் மீடியா, தொலைக்காட்சி, ஊடகங்கள் எல்லாத்தையும் பேசி இவர்கள் திமுக, அதிமுக, பாஜக மூன்று பேருமே இந்த இருபத்தஞ்சு நாளும் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மரியாதைக்குரிய ஐயா அண்ணாதுரை காலகட்டத்தில் இருந்து இருக்கு. அது யாரும் மறுக்க முடியாது. அண்ணாதுரை அவர்களே ஒரு தேர்தலில் சொல்றாரு, காங்கிரஸ்காரர்கள் வந்து வருவார்கள், வந்து என்னுடைய பெயரை சொல்லி அண்ணாதுரைக்கு ஓட்டு போடாதீர்கள், நீங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க என்று பெருமாள் படத்தை காட்டி ஐந்து ரூபாயையும் காட்டி சத்தியம் வாங்கி கொண்டு போகிறார்கள். நான் கேட்கிறேன், ஐந்து ரூபாய்க்கு மதிப்பா இல்லை எந்த வெங்கடாசலபதிக்கு மதிப்பா? என்னை வீழ்த்துவதற்காக ஏழு மலைக்கு அப்பால் போய் வெங்கடாசலபதியை அழைத்து வந்து வருவானேன்? என்னை பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் அடித்து கூட போடுங்கள், நான் ஒண்டிக்கட்டையாக வரும்பொழுது என்னை தாக்க கூட செய்யுங்கள், ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடாதீர்கள், உங்கள் தங்கம் போன்ற வாக்குகளை தவிட்டுக்கு விட்டு விடாதீர்கள் என்று சொன்ன அண்ணாதுரையின் வாரிசுகள் இன்னைக்கு தங்கம் போன்ற வாக்குகளை தவிட்டுக்கு வாங்குறாங்க. ஒரு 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 வாக்காளருக்கு முந்நூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில முந்நூறு ரூபாய், வேலூர்ல ஆயிரம் ரூபாய், கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரம் ரூபாய், திருநெல்வேலியில ஆயிரம் ரூபாய், திருச்சியில முந்நூறு ரூபாய். அந்த வேட்பாளருடைய தன்மை, அதோடைய பின்னணி, அவற்றுக்கு பணத்தை பொறுத்து வாக்காளருக்கு பணம் கொடுக்கப்படுது. கொஞ்சம் காம்படிஷன் டஃப்பாக இருக்கு, எதிர்கட்சிகள் கொஞ்சம் அதிக வாக்கு வாங்குற நிலைமையில இருக்கு அப்படின்னா அங்க மதிப்பு கூடுது. இது ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கலாச்சாரம். அதை தவிர்த்து விட்டு மக்களை கூட்டத்துக்கு கூட்டு வர்றதுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கு, நான் மறுக்கவே முடியாது. அது ஒவ்வொரு தேர்தலும் கொடுக்கப்படுது. ஆனால் கொஞ்சம் திருமணம்ல திரு Thirumangalam formula, Nanguneri formula, Vikravandi formula, அப்படின்னு ஈரோடு ஃபார்முலா அப்படின்னு பல ஃபார்முலாக்கள் வச்சிருக்காங்க. என்னமோ பித்தாகரஸ் தீர மாதிரி இவங்க ஒரு பல ஃபார்முலாக்களை, ஐன்ஸ்டீன் ஃபார்முலாக்கள் மாதிரி ஃபார்முலாக்களை திமுக அதிமுக உருவாக்கி வச்சிருக்குது. அதை தாண்டி டாடா ஏஸ்ல இந்த இடத்துல ஸ்டாலின் பேச போறாருன்னு சொல்லி ஒரு ஐநூறு டாடா ஏஸ், ஒரு ஒன்று ஒன்றிய செயலாளர்னா அவர் வந்து ஐம்பது டாடா ஏஸ்ல ஆளை கூட்டு வரணும், மாவட்ட செயலாளர்னா நூறு டாடா ஏஸ்ல மக்களை ஏற்றி வரணும். அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி ஒரு ஃபார்மா கம்பெனியில், ஒரு பிரைவேட் கம்பெனியில், ஒரு கார்பரேட் கம்பெனியில், எம்என்சி கம்பெனியில் டார்கெட் கொடுத்து நீ வந்து ஐநூறு டாக்டரை பார்க்கணும், இந்த இந்த மாதம் வந்து ஐநூறு பாக்ஸ் வியாபாரம் பண்ணணும், உனக்கு இன்சென்டிவ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதே போல டார்கெட் பண்ணி மக்களை இப்போ வந்து ராமநாதபுரத்தில் வந்து ஸ்டாலின் பேசுறாருன்னா அந்த இடத்துல மக்களை கொண்டு அவங்க வச்சிருவாங்க. அதில் ஸ்டாலின் வந்து பேசுவார். ஸ்டாலின் பேசி மக்களை ஈர்க்க போறது இல்லை. ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காருன்னா மக்களை எவனும் வரமாட்டான். அந்த இடத்துல மக்களை கொண்டு நிப்பாட்டினோடனே ஒரு பெரிய கூட்டமா இருக்கு, பார்த்தா மக்கள் முழுக்க ஸ்டாலினுக்கு தான் ஆதரவு என்று ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அப்படித்தான் அண்ணாமலைக்கும், அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமிக்கும், அப்படித்தான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும், அப்படித்தான் ஐயா மோடிக்கும். மோடி ரோட் ஷோக்கு வராருன்னு ஒருத்தன் கூட வரல. பள்ளிக்கூடத்துல இருந்து மாணவர்களை கூட்டு வந்து நிற்க வச்சாங்க, வட இந்திய தொழிலாளர்களை கூட்டு வந்து உட்கார வச்சாங்க. அதையும் தாண்டி சென்னையில ரோட் ஷோ காத்து வாடியது. ஆப்கி பார் ஜாக்கோ பார்னு சொல்லி நாலு பேர் கத்திட்டான். ஆனா அதற்கு மத்தியில ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் ஆர்கானிக்கா மறுநாள் கூட்டம் என்றால் இன்றைக்கு இரண்டு நாட்கள் மட்டும் ஆட்டோக்களை வைத்து ஒரு நாலு ஆட்டோ, ஒரு ஆட்டோவுக்கு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை, பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த பகுதி முழுக்க செந்தமிழன் சீமான் இந்த இடத்துல உரையாற்றுகிறான் என்று சொன்ன உடனே இருபத்தஞ்சு நாளும் தேர்தல் பயணத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எண்ணூத்தி அறுபது கிலோமீட்டர் ஒரு தலைவர் பயணித்திருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது வாகன பரப்புரைகள், இருபத்தஞ்சு பொதுக்கூட்டங்கள், நூத்தி இருபத்தி நாலு இடங்களில் பேசியிருக்கிறார். நூத்தி இருபத்தி நாலு இடங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒத்த ரூபா காசு வாங்காம, ஒரு குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, எந்த சலுகையும் எதிர்பார்க்காம ஒரு தலைவனின் பேச்சை கேட்க தமிழ்நாட்டில் அண்ணாதுரைக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு கூடினார்கள் என்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான். இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பலம், நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய வெற்றி. இதுல என்ன மிக முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, மற்ற கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு பணம் கொடுத்து ஆட்களை கூட்டு வராங்க. கூட்டம் முடிஞ்ச உடனே அவர்களுக்கு பணம் செட்டில் செய்யப்படுகிறது. ஒரு ஏஜென்ட், தரகர், புரோக்கர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர் மூலியமாக. நான் பார்த்து வியந்தது, சில இடங்கள்ல கொஞ்சம் கண்ணீர் கூட வந்தது. சென்னையில தாம்பரத்துல கூட்டம், ஒரு அம்மா, அவங்க ஒரு அரசு ஊழியர், அண்ணன் சீமான் அவர்கள் வரல, நான் உட்கார்ந்துருக்கேன் சேர்ல, அங்கிருந்து வந்தாங்க. தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, என்னம்மா அப்படின்னு கையில மடக்கி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு, அண்ணன் வந்தோடனே கொடுத்துருங்க, நான் என் கேமரால நான் பதிவாயிடக்கூடாது, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் வர்றேம்மா, இல்லைம்மா இருந்து கொடுத்துட்டு போங்கம்மாண்ணா. இல்லைப்பா நான் வர்றேன்ப்பா, எப்படியாவது கொடுத்துருங்கம்மா, நீங்கள் எப்படியாவது ஜெயிக்கணும். ஒரு அரசு ஊழியர். உசிலம்பட்டியில கூட்டம் முடிகிறது. ஒரு பையன் ஓடி வர்றான், பெரியப்பா பெரியப்பா அப்படின்னு அண்ணன் சீமானை நோக்கி வந்து அவன் இதுவரைக்கும் சேர்த்து வைத்த உண்டியலை எடுத்துக்கொண்டு அண்ணன் சீமானை கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு பெரியப்பா, தேர்தல் செலவுக்கு வச்சுக்கோங்கன்றான். இதை தாண்டி தொட்டியத்துல கூட்டம், கூட்டத்துக்கு மேடைக்கு பின்னாடி அண்ணன் சீமானுடைய பேச்சை வியந்து கேட்டுக்கொண்டு ஒரு பாட்டி, ஒரு அறுபத்தஞ்சு வயது எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு ஒரு அம்மா, ரொம்ப வயசானவங்க, அவங்களுடைய ஜாக்கெட்டு கூட கிழிந்திருக்கிறது, ரொம்ப வயசானவங்க, ரொம்ப ஏழ்மையில வாழக்கூடியவங்க, காலில் செருப்பு கூட ஒரு பிஞ்ச செருப்பு போட்டிருக்காங்க, மஞ்ச கயிறு போட்டிருக்காங்க, தாலி இல்லை, மோதிரம் இல்லை, தோடு இல்லை, எந்த நகையும் இல்லை, ரொம்ப வறுமையில வாழக்கூடிய ஒரு அம்மா. அண்ணன் சீமான் மேடையை விட்டு இறங்கி வாராரு. ஓடி வந்த அந்த அம்மா குறுக்க வந்து அண்ணன் சீமான் கையில ஒரு நூறு ரூபாயை கொடுக்குறாங்க. இது எந்த அரசியல் கட்சிக்கும் சாத்தியம் கிடையாது. ஒரு நூறு ரூபாய் கொடுத்து என்னாலான பங்களிப்பு இந்த இனத்துக்காகன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. ஒரு நிமிஷம் அண்ணன் சீமானும் ஸ்டன் ஆயிட்டாரு, கூட இருந்த அத்தனை பேரும் இதாயிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்த வேளை அவங்க வீட்டுல அடுப்பரிக்க பணம் இருப்பான்னு தெரியாது. ஆனாலும் தன்னுடைய இன உணர்வையும் காட்டணுங்கிறதுக்காக கையில் வைத்திருந்த கசங்கி போன அழுக்கு படிந்த ஈரமா இருக்கக்கூடிய வேர்வையாக படிந்த அந்த நூறு ரூபாய் இருக்கு பாருங்க, அது ஓராயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட அதுக்குரிய மதிப்பு வராது. அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி. வாகன பரப்புரையிலையோ பொதுக்கூட்ட மேடையிலையோ நாம் தமிழர் கட்சி வந்து இந்த கூட்டத்துக்கு நீங்க பணம் கொடுங்க அப்படின்னு கேட்கல. பொதுவாக நாம் தமிழர் கட்சி திரள் நிதி திரட்டுறாங்க, கிரவுட் ஃபண்டிங், நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள் இவங்க செலவு செய்யறாங்க துண்டறிக்கைக்கு. தலைமைக்கு வர நிதியிலிருந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் துண்டறிக்கை அடிப்பதற்கு, கூட்டம் போடுவதற்கு, வாகன பரப்புரை செய்வதற்கு, எரிபொருள் செலவுக்கு, உணவு செலவுக்கு, பூத் ஏஜென்ட் போடுகிற அந்த அந்த பணிகளுக்கு, அந்த ஜெராக்ஸ் எடுக்கிறது, நகல் எடுக்கிறது, அந்த பணிகளுக்கு தலைமை பணம் அனுப்புகிறது. ஆனா ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்துருக்காங்க, குறைந்தபட்சம் ஒரு கூட்டத்துல பத்து பேராவது அண்ணன் சீமான் கையில ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் சொல்லி வாக்குக்கு பணம் வாங்குகிற தமிழர்கள், தமிழர்கள் பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுவான், தமிழன் பணத்தாசை பிடிச்சவன், தமிழன் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு தான் ஓட்டு போடுவான் என்கிற நிலையிலிருந்து அதை உடைத்து எறிந்து மான தமிழர்கள் ஒரு கட்சியினுடைய தலைமையை பார்த்து பணத்தை கொடுக்குறான். இதை விட இந்த நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வரணுமா? இதை விட ஒரு நேர்மை இருக்கணுமா? தேர்தல் ஆணையத்துடைய அத்துணை விதிமுறைகளையும் தமிழ்நாட்டில் கடைபிடித்துக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது பத்து மணிக்கு மேல கூட்டம் போடக்கூடாதுன்னு. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல கூட அது மீறல. இந்த இடத்துல கூட்டம் போட அனுமதி கிடையாது, இங்க தான் நீங்க போடணும். அதை அப்படியே மதிச்சு அங்க வந்து மக்கள் வருவாங்க வரல, அதை நான் மதிக்கிறாங்க. ஆனா மற்ற கட்சியா இருந்தா அங்கதான் போடுவேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்க, நீ வழக்கு தானே போடுவ போட்டுக்க. பத்தரை மணிக்கு போய் பதினொன்றரை மணிக்கு அண்ணாமலை போயிட்டு மக்கள்கிட்ட வாக்குகிறாரு. தடுத்த திமுக கட்சிக்காரங்களை அஞ்சு பேரை மண்டையை உடைக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை சண்டைக்கு போறாரு, வழக்கு பதிவு செய்யறாங்க, யாரையும் கைது செய்யல. அண்ணாமலை நேர்மையை பேசுகிற அண்ணாமலை பதினொன்றரை மணிக்கு பிரச்சாரம் பண்றாரு. இதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கும் ஓட்டுக்கு ஒத்த ரூபா நாம் தமிழர் கட்சி கொடுக்க முயன்றது என்று கூட அதிமுகவின் பணம் பிடிபட்டிருக்கிறது, பாஜகவின் பணம் நயினார் நாகேந்திரன் மூலமாக பிடிபட்டிருக்கிறது. இன்னைக்கு வினோஜ் பி செல்வம் உடைய சம்பந்தப்பட்ட வீட்டில் கூட ரெய்டு போயிருக்காங்க, பணத்தை பிடிச்சிருக்காங்க. திமுகவின் பணம் பல இடங்களில் பிடிக்கப்பட்டிருக்கிறது. வேலூர்ல கதிரானந்துக்கு பணம் கொடுப்பதே காணொலிகளாக வெளியே வந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கொண்டு போனாங்க அப்படிங்கிற செய்தி கூட தேர்தல் ஆணையம் சொல்லல. அந்த அளவுக்கு தேர்தலை மிக மிக நேர்மையாக நாம் தமிழர் கட்சி அணுகியிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, எலெக்ஷன் பாண்ட், இந்த தேர்தல் பத்திரத்துல இந்தியாவிலே பணம் வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பாஜக வாங்கியிருக்காங்க, காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, ஆம் ஆத்மி வாங்கியிருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்கிறது, அதிமுக வாங்கியிருக்கிறது, கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சி தான் இந்த தேர்தல் பத்திரத்தை பயன்படுத்தி பணம் வாங்குற. தேர்தல் பத்திரம் மட்டுமல்ல, இந்த கனிம வள கொள்ளையர்களிடம், இந்த எம்சாண்ட் வியாபாரிகிட்ட, இந்த மணல் வியாபாரிகிட்ட, இந்த தனி முதலாளிகிட்ட, இந்த கார்பரேட் கிட்ட நாம் தமிழர் கட்சி தேர்தலுக்காக அஞ்சு லட்சம் வாங்கியது, பத்து லட்சம் வாங்கியது அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட வைக்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களுடைய பணத்தில், லாவோட்ஸ் என்கிற ஒரு அறிஞர் சொல்கிறார், மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களிடம் பேசு, மக்கள் எதை வைத்திருக்கார்களோ அதை வைத்து கட்டமை, அந்த மக்கள் ஒரு நாள் உன்னை நம்புவார்கள், வெல்ல வைப்பார்கள். அப்படி அந்த அறிஞனுடைய கூற்றுக்கிழங்க மக்களிடத்தில் இருந்ததை வைத்து ஒரு கட்சி தேர்தல் பரப்புரையை செய்திருக்கிறது. அதெல்லாம் தாண்டி தலைவர்கள் என்ன பேசுனாங்கன்னு பாருங்க. திமுக மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எழுபது ஆண்டு கால அரசியலை உற்று நோக்கக்கூடியவர். அவருடைய வயதுக்கு அவருடைய அரசியல் அறிவு உண்டு. ஏன்னா பாரம்பரியமாகவே அரசியல் குடும்பம். அவர் சின்ன பிள்ளையிலேருந்து அரசியல் இருக்காரு. ஒரு துணை மேயராக இருந்து, துணை முதலமைச்சராக இருந்து, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சராகி இன்னைக்கு திமுகவோட தலைவராக இருக்காரு. அவர் நினைத்தால் தமிழ்நாட்டுடைய எழுபது ஆண்டு கால பிரச்சனையை அவரால் சொல்ல முடியும், அவருக்கு தெரியும். ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எழுபது ஆண்டு கால பிரச்சனை காரணமே அவங்க தான். ஆற்றுமணல் கொள்ளை குறித்து பேச முடியுமா? கனிமூல கொள்ளை குறித்து பேச முடியுமா? Sterlite, methane, Kudankulam, hydro carbon, me neutrino ஆராய்ச்சி, கல்பாக்கம், இந்த பரந்தூர் விமான நிலையம், எட்டு வழிச்சாலை, செய்யாறு பிரச்சனை, எதையும் பேச முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். அதிமுக ஐம்பத்தேழு ஆண்டுகள் மொத்தமாக திராவிட மாடல் ஆட்சி, ஐம்பத்தேழு ஆண்டுகள். அதுல ரெண்டு வருஷம் அண்ணாதுரை, ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி கழிச்சுட்டு திமுகவை மொத்தமா கழிச்சா முப்பத்தி ரெண்டு வருஷம் அதிமுக ஆண்டு இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று ஆண்டுகள் திமுக ஆண்டு இருக்கிறது. மொத்தமாக அவ்வளவுதான் ஆண்டு இருக்காங்க. திமுக இருபத்தி மூணு வருஷம், அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் அதிமுக. திமுக விட அதிகமாக அதிமுக தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. அப்போ அதிமுக இதே போலதான் ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு எல்லா பிரச்சனைக்கும் அதிமுகவும் ஒரு காரணம். அப்போ அதிமுக பேச முடியாது. ஸ்டெர்லைட்டை நாங்கள் வந்து இழுத்து மூடுவோம், மொத்தமாக அழிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துக்கு நாங்கள் தீர்வு காண்போம்னு சொல்லுவாரா? பாலியல் வன்கொடுமை குறித்தோ, ஆற்றுமணல் கொள்ளை குறித்தோ, கனிம வள கொள்ளை குறித்தோ எடப்பாடி பழனிசாமி பேச முடியாது. ஏன்னா கனிம வள கொள்ளை நடத்தக்கூடிய மணல் கரிகாலனுடைய சொந்த தம்பியை தான் திருச்சியில வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி நிப்பாட்டிருக்காரு. மணல் கொள்ளையனுக்கே சீட்டை கொடுத்துட்டு நான் ஆத்து மணலை காப்பேன் என்று எப்படி பேச முடியும்? காங்கிரஸ் பேசுமா? கம்யூனிஸ்ட் பேசுமா? யாரும் பேசாது. தமிழ்நாட்டுடைய வளக்கொள்ளை குறித்து, தமிழ்நாட்டுடைய அடுத்த தலைமுறை குறித்து, இந்த நிலம் நாசாய் கொண்டிருக்கிறது, பாலாறு செத்து போச்சு, காவிரி செத்து கொண்டிருக்கிறது, வைகை மொத்தமாக முடிஞ்சிருச்சு, எழுபது விழுக்காடு தாமிரபரணி அழிந்து விட்டது, கன்னியாகுமரி மாவட்டம் கந்தக மாவட்டம் மாறிச்சு, கன்னியாகுமரி கிழவியாக மாறிக்கொண்டிருக்கிறாள் என்று இந்த இயற்கை வளங்கள் குறித்து இந்த தேர்தல் மேடைகள்ல ஒரு தேர்தல் மேடையை பாட்டு பாடி மக்களை மகிழ்வித்து ஜனரஞ்சகமாக ஒரு தலைவன் வைத்திருந்தார் என்றால் அது சீமான் தான். யாராவது ஸ்டாலினுடைய பேச்சு இந்த தேர்தல் மேடையில் ட்ரெண்ட் ஆனது பார்த்தீங்களா? ஐயோ எரிதடி மாலா அப்படின்னு வடிவேலுடைய ஒரு டயலாக் எடுத்து பேசிட்டாரு. ஐயோ எரிதடி மாலா, அதை அவங்களே போட்டாங்க. ஆமா, வேங்க வயல்னு சொன்ன உடனே ஐயோ எரிதடி மாலா, ஸ்டெர்லைட்னு சொன்ன உடனே ஐயோ எரிதடி மாலா, கிளாம்பாக்கம்னு சொன்னா ஐயோ எரிதடி மாலா, சென்னையில நாலாயிரம் கோடி பேக்கேஜ்னு சொன்னா ஐயோ எரிதடி மாலான்னு சொல்லி அவர் எரிதடி மாலான்னு மட்டும் ஒரே ஒரு அது ட்ரெண்டிங். இவர் செங்கல், அதே ப்ராப்பர்ட்டி காமெடி முட்டை, ஜிபி சொல்லுவார்ல மதுரை முத்து, இது மான் தூக்கி போட்டா சல்மான் அப்படிங்கிற மாதிரி இது செங்கல், இது முட்டை, அது பேசிட்டு இருக்க நான் ஒரு கூமுட்டை. இங்க செங்கலை காட்டினவர் ஏன் மோடிட்ட காட்டல? இங்க முட்டையை காட்டினவர் ஏன் மோடிட்ட காட்டல? நீட் தேர்வை நீக்கிற ரகசியம் எங்க தாக்குன்னு சொன்னீங்க, நீட்டை ஏன் நீக்கலன்னு சொல்லி மக்களை கேட்கறான். டாஸ்மாக ஏன் மூடலன்னு கேட்கறான். இன்னும் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வரலன்னு சொல்றான். இலவச பேருந்து குறித்து பேசும்பொழுது இலவச பேருந்து எங்க ஊருக்கு வரலன்னு சொல்றான். அப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய எந்த பேச்சும் மக்கள்கிட்ட ஈடுபடலை. இன்னொன்னு, திமுக எழுபது வருஷமா ஆண்டிருக்காங்க, நாங்க படிப்பு கொடுத்தோம், மருத்துவம் கொடுத்தோம், கல்வி கொடுத்தோம், வேலைவாய்ப்பு கொடுத்தோம், அதை கொண்டு வந்தோம், டைட்டல் பார்க்கை கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் மேடைகள்ல கூட அவர்கள் அதை சொல்லவில்லை. ஏன்னா சொன்னால் அது மக்களுக்கு வந்து போய் சேரவும் செய்யாது. மக்களுக்கு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இந்த மக்களை கையேந்த வைக்கணும். நான் வந்தா உனக்கு இன்னும் ஆயிரம் ரூபாய் தருவேன். ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரேஷன் கார்டுல ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு கோடி ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் பேருக்கு நாங்க இந்த நாடாளுமன்றத்தில் வென்றாதான் தர முடியும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசி ஆயிரம் ரூபாய். அதாவது எங்க ஊரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் பழம் விற்பாரு.
ப அப்போ தூரத்தில் நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது பழம் வாங்க போவேன். இந்த திராட்சை பழம் மாம்பழம் விற்பாங்க. அப்போ கிலோ பத்து கிலோ பத்து கிலோ பத்து கிலோ பத்துன்னு வித்துட்டு இருப்பாங்க. கிலோ பத்துக்கு பத்து பத்து ரூபாய்க்கு ஒரு கிலோவா, அண்ணாச்சி ஒரு கிலோ பத்து கொடுங்க அப்படின்னா அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து பாரு. தூரத்தில் இருக்கும்போது கிலோ பத்து, பக்கத்தில் வந்து அரை கிலோ பத்து. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் ஆயிரம் ரூபாய் கிலோ பத்து, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்துக்கு ஆயிரம் ரூபாய் அரை கிலோ பத்து. அந்த வியாபாரிக்கும் இந்த ஸ்டாலின்கிற வியாபாரிக்கும் எந்த வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத மக்கள் இந்த தேர்தல் காலத்தை புரிஞ்சுட்டான். அதையெல்லாம் தாண்டி பசு விட்டோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இதை தவிர்த்து விட்டு உதயநிதி ஸ்டாலினாலும் ஒன்றும் பேச முடியல, மரியாதைக்குரிய ஸ்டாலினாலும் ஒன்றும் பேச முடியல. எடப்பாடி பழனிசாமி இதை கிண்டல் பண்ணி அவர் காலில் விழுந்தாரா இல்லை குனிஞ்சாரா நிமிந்தாரா, அதுக்கு சரி கட்டுறதுக்கு அவருக்கு நேரம் சரியா இருந்துச்சு. அவருக்கு டிடிவிக்கு பதில் சொல்ல, ஓபிஎஸ்க்கு பதில் சொல்ல, இந்த பக்கம் அண்ணாமலைக்கு பதில் சொல்லி அவருடைய நேரம் சரியா இருந்துச்சு. அவரு மக்கள் பிரச்சனைகளையோ மக்கள் மொழியிலையோ பாமர மொழியிலையோ எதையும் பேசல. ஆனால் மக்களுடைய வலிகளை வேதனைகளை எழுபது ஆண்டு காலமாக அந்த மக்கள் தாங்கியிருக்கிற அத்தனை துன்பங்களையும் அதை எல்லாத்தையும் தாண்டி வரலாறு பேசினார். தமிழ்நாட்டுக்காக உழைத்த, தமிழ் இனத்துக்காக உழைத்த, தமிழ் மொழிக்காக உழைத்த, விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த அத்துணை தலைவர்களையும் இந்த மேடையில பேசினார். புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காளி, சுந்தரலிங்கம். இன்னைக்கு இறுதி நாள் பரப்புரை. இந்த இறுதி நாள் பரப்புரையில ஒரு அரசியல் கட்சி ஓட்டு கேட்கும். தீரன் சின்னமலைக்கு பிறந்த நாள் என்பதற்காக புகழ் வணக்கம் செலுத்திய ஒரே அரசியல் கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கடந்த ஒன்றை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் வேங்கைவயல் பிரச்சனை தலை தூக்கி ஆடுகிறது. யாரும் வேங்கைவயலுக்கு ஓட்டு கேட்டு போல, ஓட்டு கேட்டு போனாலும் அந்த மக்கள் விடல. நாங்கள் ஓட்டு தேர்தலை புறக்கணிக்கிறோம், ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றான். வேங்கைவயலுக்கு முதலும் கடைசியுமாக ஓட்டு கேட்டு போன ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை போனதை பொறுத்து கொள்ள முடியாம நான் நான் பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பேசினாரு. மக்கள் வீடுகளிலிருந்து எட்டி பார்க்கறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க. அப்புறம் எங்களுக்கு ஓட்டு போடுறோம். நாங்க சொன்னோம், நீங்க தேர்தலை புறக்கணிக்காதீங்க. தேர்தலை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையே அவனுக்கு தெரியாது. நீங்க மொத்தமா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு போட்டீங்கன்னா, இல்லை இந்த நாட்டை நல்லது செய்யணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கு போட்டீங்கன்னா அவங்க நமக்கு போடலைன்னு அவங்களுக்கு தெரிய வரும். நமக்கு போடலைன்னா ஏன் போடலை, அந்த வேங்கைவயல் இந்த தொட்டிக்காக போடலை, இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு போடலை அப்படின்னு சொல்லி அவன் திருப்பி உங்க பக்கம் வருவான் என்பதை எடுத்து சொன்ன பிறகு மக்கள் கேட்டாங்க. அதுல ஒருத்தர் ஓடி வந்து நீங்க வந்து முதல்ல குற்றவாளியை கண்டுபிடிங்க அப்புறம் ஓட்டு போடுறேன்னாரு. நீங்க ஓட்டு போட்டதான் எனக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னோம். புரிந்து கொண்டு போனார். அப்படி போனதை பொறுத்து கொள்ள முடியாம என் மீதும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் மீதும் வேங்கைவயல் காவல்துறை, புதுக்கோட்டை காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது எப்படியெல்லாம் திமுக வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. தேர்தல் பரப்புரை முடிந்து விட்டது. யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி உண்மையிலே சொல்லக்கூடாது, யாருக்கும் வாக்கு கேட்கக்கூடாது. பரப்புரை சமூக வலைதளங்கள் வாயிலாக நான் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல விரும்பல, யாருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த விரும்பல. தமிழ்நாட்டுடைய மக்கள், தமிழர்கள், உண்மையிலேயே நேர்மையான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நம்முடைய ஆற்று மணல் கொள்ளை தடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், கனிமவள கொள்ளை தடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், தமிழ்நாட்டுடைய கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, காவிரி சிக்கல், இது இது பிரச்சனை இல்லாமல் விவசாயிகளின் பக்கம் நின்று சரியான தீர்ப்பும் சரியான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், உங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக சாலைகளை சென்றுவிட்டு மீண்டும் பத்திரமாக வீடுகளுக்கு திரும்பி வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், தமிழ்நாட்டில் கஞ்சா, மெத்து, ஹெராயின், அபினு இது போன்ற பொருட்கள் இல்லாத ஒரு நல்ல மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ரெண்டு லட்சம் பேர் இந்த டாஸ்மாக் மூலமாக மது அருந்தி இறந்து போயிருக்காங்க. இளம் விதவைகள் அதிகரித்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது என்று திமுகவுடைய தூத்துக்குடி வேட்பாளர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த கலாச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. அது நிறுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த திமுகவுக்கும் இந்த அதிமுகவுக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் வாக்கு செலுத்தக்கூடாது. அந்த மூன்றையும் செய்வதே அவர்கள் தான். இன்றைக்கு ஐநூறு நாட்களாக இது பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாய குடிகள் போராடிட்டு இருக்காங்க, எங்களுடைய விளைநிலத்தை நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி. ஆனா கோயம்புத்தூருடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் சொல்றாரு, நாங்கள் கோவை விமான நிலையத்துக்காக விவசாய நிலங்களை வந்து அபகரித்து நாங்கள் விமான நிலையத்தை கட்டுவோம், விரிவாக்கம் செய்வோங்கிறாரு. ஒரு பக்கம் விவசாயிகளோட நிலத்தை இங்கே பரந்தூர்ல எடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, செய்யாறுல சிப்காட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆனா இவருடைய வேட்பாளரே கோயம்புத்தூர்ல நாங்க நிலத்தை எடுப்போம்ங்கிறாரு. அப்ப முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இதே போலதான் அதிமுக ஆட்சியிலையும் எட்டு வழிச்சாலையாக இடம் எடுக்கப்பட்டது. அப்புறம் அண்ணன் சீமான் போன்ற தலைவர்கள் போராடி அது தடுக்கப்பட்டது. இப்ப ஆட்சி மாறினோடனே அவர் எட்டு வழிச்சாலை எதிர்க்கிறாரு. அன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருந்தது, அது எட்டு வழிச்சாலை எதிர்த்தது. அப்போ ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாது அப்படிங்கிறது போல மீண்டும் மீண்டும் இவர்கள் ஒருவர் எதிர்கட்சியாக வரும்போது எதிர்ப்பதும், அதே அவர் ஆளுங்கட்சியாக வரும்போது அதை ஆதரிப்பதும் தமிழ்நாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தக்கூடாது என்ற மனநிலை போங்க. வாக்கை பணத்திற்கு விற்கக்கூடாது. நான் என் வாக்கை சத்தியமா நான் ஒரு கோடி இல்லை நூறு கோடி ரூபாய் கொடுத்து எனக்கு நீ நீங்க ஓட்டு போட சொன்னா நான் போட மாட்டேன். ஏன்னா இந்தியாவில் நான் பிறந்ததற்கு, இந்தியாவுடைய குடிமகனாக இருப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய பிரஜையாக இருப்பதற்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு உரிமை ஓட்டு போடுற உரிமை மட்டும்தான். இங்க ஓட்டு போடுகிற, பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிற, காசுக்கு ஓட்டு போடுகிற அயோக்கியர்களை விட இந்த நல்லவர்கள் இருக்காங்க பாருங்க. தேர்தலே வேண்டாம், எல்லாரும் கெட்டவன், அரசியலே மோசமானவன், மோசமானது, அரசியல்வாதிகளே கேடு கெட்டவர்கள், அரசியல் என்பது சாக்கடை அப்படின்னு ஒதுங்கிட்டு இருக்க நல்லவர்கள் தான் ரொம்ப ஆபத்தானவங்க. சென்னையில போன முறை ஐம்பத்தி ஏழு விழுக்காடு தான் வாக்கு பதிவாச்சு. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு விழுக்காடு பதிவாகல. ஒரு பத்து விழுக்காடு வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களால வர முடியாதுன்னு வச்சுக்கிட்டா கூட மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு விழுக்காடு பேரு அதை ஒரு விடுமுறை நாளாக பாக்குறாங்க. டாஸ்மாக் விட்ட உடனே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே பார் பாட்டில் வாங்கி வச்சு வீட்டில் நல்ல ஒரு பார்ட்டி வச்சு ஆம்லேட் போட சொல்லி சாப்பிட்டு தூங்குறாங்க, நல்லா படத்தை பார்த்துட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல அமேசான்ல. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நல்லவர்கள் தேர்தல் அரசியல்ல நல்லவர்களை தேடி வரணும். சரிங்க, ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆண்டவர்கள் சரியில்லை, ஆள்கிறவர் சரியில்லை, இன்னொரு புதிதாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. இவர்களை எதிர்த்து களத்துல நிற்கக்கூடியவங்களுக்கு, இவங்களை எதிர்த்து பேசக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது நல்ல மாற்றம் வரும். காமராஜர் ஆட்சி அமையணும்னு சொல்றீங்க, கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும்னு சொல்றீங்க. நீங்க காமராஜருக்கு ஓட்டு போட்டாதான் கக்கன் மாதிரி அமைச்சர் கிடைப்பாரு. கருணாநிதி மகன் ஸ்டாலின் ஓட்டு போட்டா செந்தில் பாலாஜி தான் கிடைப்பாரு. வாக்களியுங்கள், அதுக்கு முன் யோசியுங்கள். உங்களுக்கு பிடித்த கட்சிக்கு, பிடித்த வேட்பாளருக்கு, பிடித்த தலைவருக்கு நீங்கள் வாக்களியுங்கள். அதற்கு முன் நேர்மைக்கு, உண்மைக்கு, எளிமைக்கு, மக்களுடைய வறுமைக்கு எதிராக போராடக்கூடிய நல்ல தலைமைக்கு வாக்களியுங்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.